எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அட்ட கர்மங்களில் முதல் வேலை என்று சொல்லக்கூடிய வசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு தாந்திரீகம், வசிய தாந்திரீகம்னு சொல்லலாம். இது எதற்கெல்லாம் பயன்படுகிறது, யாரெல்லாம் செய்யலாம், யாரையெல்லாம் வசீகரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக தயவு செய்து பாருங்கள். அட்ட கர்மங்களிலே முதல் வேலை என்று சொல்லப்படுவது வசியம். இதில் மிருகவசியம், மனிதவசியம், ஜனவசியம், ராஜவசியம், தேவதை விஷயம், சகலவசியம், ஜனவசியம் என்று நிறைய வசியங்களின் உட்பிரிவுகள் இருக்கிறது. அதில் இந்த விஷயத்து பேரு மனித வசியம் அப்படின்னு சொல்றது. விரும்பிய மனிதர்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவர்களை உங்களை நோக்கி கவர்ந்தெழுக்க வைப்பது, உங்கள் சொல்படி அவர்களை கேட்க வைப்பது, உங்களின் மீது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வர வைப்பது, அதுதான் இந்த வைசி இந்த வசியத்தினுடைய வேலை. நம்ம சேனலை பார்க்குற பல நண்பர்கள் கேட்குற கேள்வி, வசியம் அப்படின்னு சொல்றீங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீய விஷயத்துக்கு தானே யூஸ் பண்ணுறது, இது எப்படிங்க அப்படின்னு கேட்குறீங்க. அது தவறு. வசியம் என்பது எல்லா நல்ல வேலைகளுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான். கோயிலுக்கு போகிறோம், சுவாமியை கும்பிட்றோம், வணங்குறோம், பூக்கள் சாத்துறோம், தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் நாம் கொடுக்குறோம், பால் அபிஷேகம், தயிரில் அபிஷேகம் எல்லாமே பண்ணுறோம், கும்பிட்றோம், பொங்க வைக்கிறோம், தெய்வத்துக்கு படசல் போடுறோம். இதெல்லாம் எதுக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? அந்த தெய்வம் நமக்கு வசியமாக வேண்டும், நம் குடும்பத்துக்கு அருள்பாலிக்க வேண்டும், நம்மை காக்க வேண்டும் என்பதற்காக. காலம் தொட்டு தெய்வங்களை வசியம் செய்வதற்கும் மனிதர்கள் இந்த மெத்தட்ஸை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எனவே வசியம் என்பது ஒரு நல்ல வேலைதான். கத்தி போல மாந்திரீகம், நன்மைக்கும் உதவும் தீமைக்கும் உதவும். ஸோ நன்மைக்கு தான் நாம் இதை யூஸ் பண்ணிக்கணும். எனவே வசியத்தை பயன்படுத்தி நம்மளுடைய காரியங்களை சாதனை புரிந்து கொள்ளலாம். சினிமாவில் பார்க்குற மாதிரி, வசியம் பண்ணிட்டா அவர்கள் சொல்வதெல்லாம் கேட்பாங்க, நில்லுனா நிற்பாங்க, எந்திரினா எந்திரிப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. அப்படி யாராலையும் செய்ய முடியாது, யாராலையும் செய்ய முடியாது. வசியம் என்பது என்னன்னா நம்ம மேல அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு கொண்டு வர வைக்கிறதுக்கும், நம்ம மேல இருக்கிற தாட்ஸ், ஒரு நெகட்டிவ் தாட்ஸை நீக்கி நம்ம மேல ஒரு பிரியத்தை கொண்டு வர வைக்கிறதுக்கும், நம்ம மேல இருக்கிற கெட்ட அபிப்பிராயத்தை நீக்கி நம்ம பக்கமே, ஒன்று எதிரியா இருந்தால் நம்ம பக்கமே வரமாட்டாங்க, ஃப்ரெண்டாக கொஞ்சம் அவங்களோட நாம் வந்து பழகணும்னு ஆசைப்பட்டா நாம் கொஞ்சம் நல்லா பேசுனா அவங்க உங்ககிட்ட இன்னும் க்ளோஸாக பேசுவாங்க. இதுதான் விஷயத்தினுடைய வேலையை தவிர தீமைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலான்னு நினைக்க வேண்டாம், பயன்படுத்தவும் வேண்டாம். ரைட்டு. இப்போ இந்த மனித விஷயத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். இது தாந்திரீக முறை தான். உப்பு தேவை, கல்லுப்பு. நம்ம வீட்டில் எத்தனையோ வஸ்துக்கள் இருக்கு. அதில் மிக மிக பவர்ஃபுல்லான வசிய பொருள் என்னன்னா உப்பு, கல்லுப்பு. பண வசியத்துக்கு பெரிய அளவில் பயன்படுத்துறது கல்லுப்பு தான். வீட்டில் கல்லுப்பு மட்டும் குறையாம பார்த்துக்கோங்க, நிறக்க இருக்கணும். ஒரு ஜாடி ரப்ப அந்த காலத்தில் அங்கே வாங்கி வச்சுக்குவாங்க ஸ்டாக்கு, அதாவது பக்கெட் பக்கெட்டாக வாங்கி வச்சுக்கிறது, அந்த ஜாடியில் கொட்டிக்கிட்டே இருக்கிறது, நிறைஞ்சு இருக்கணுமா கல்லுப்பு. வீட்டில் கல்லுப்பு குறைந்ததுன்னா கண்டிப்பாலும் பண வரவு தடைபடும். இதில் டவுட் எதுவுமே இல்லை. பல பேர் நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஐயா பண விஷயத்துக்கு ஏதாவது சொல்லுங்க, நாங்கள் வந்து குபேர பூஜை செய்கிறோம், லக்ஷ்மி பூஜை செய்கிறோம், பெரிய பெருமாளுக்கு பூஜை செய்கிறோம், என்னென்னமோ செய்கிறோங்க அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் ரியாலிட்டி உங்களுக்கு தெரியுமா? வெள்ளிக்கிழமை நாள் காலையில் ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு இந்த டைமிங்கில் கல்லுப்பை வாங்கி வீட்டில் யார் வைத்தாலும், அதாவது கல்லுப்பை வாங்கி வெறுமனே வைக்கக்கூடாது, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கல்லுப்பு பேக்கெட்டை உடைச்சி கல்லுப்பை எடுத்துட்டு கல்லுப்பு பாத்திரத்திலே கொட்டி வைக்கணும். இப்படி செஞ்சால் அந்த வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழும் மதியம் ஒன்று டு ரெண்டும் சுக்கரகோரைன்னு சொல்கிறது, அந்த டைமிங்கில் இதை செஞ்சோம்னா தனவசியம் பணவசியம் ஏற்படும். வீடுகளிலே செல்வ கடாட்சம் நிறைந்து வழியும், லக்ஷ்மி வசியமாவாள். எளிமையான செலவே இல்லாத வசிய முறைனா இந்த கல்லுப்பு பயன்படுத்தி செய்கிற இந்த கல்லுப்பு வாங்கி வைக்கிற லக்ஷ்மி வசிய முறை. மனிதர்களை எப்படி வசியம் பண்றதுன்னா, ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த கவர்ல நல்லா ரெண்டு கை அளவுக்கு கல்லுப்பை கொட்டிக்கோங்க.
அந்த கவருக்குள்ள ஒரு வெள்ளை சீட்டில் யாரை நீங்கள் வசீகரணம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அது ஆணோ பெண்ணோ, அவங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. அவங்க அப்பாவோட பேரை சேர்த்தி தான் எழுதணும். எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், வசியத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பேரை யூஸ் பண்ணும்போது அவங்களுடைய தகப்பனாரின் பெயரை போட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து முரளி அப்படிங்கிறவரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க அப்பா பேரு குப்புசாமின்னு வச்சுக்கலாம். குப்புசாமியின் மகன் முரளி எனக்கு வசியமாக வேண்டும் அப்படின்னு எழுதணும். எழுதி அந்த பேப்பரை மடிச்சுட்டு அந்த கவரில் கொட்டப்பட்ட உப்பு, அந்த உப்பு கல்லுப்புக்குள்ளே புதைச்சி வச்சு அந்த கவரை மூட்டையாக கட்டி உங்களுடைய வீட்டின் கிழக்கு திசையில் மாட்டி வைத்து விட வேண்டும். ஏதாவது பரல் மாதிரி இருந்தால் பரலுக்கு மேலே வச்சிடலாம். கிழக்கு திசையில தான் வைக்கணும். கிழக்குங்கிறது வசிய திசை அப்படிங்கிறனால வளர்புறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று இதை செய்ய வேண்டும். எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஹோரையில் வளர்புறை ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு ஏழு. அதை நீங்கள் தவற விட்டால் மதியம் ஒன்று டு ரெண்டு, இந்த ரெண்டு டைமிங்கும் சூரிய ஹோரையாக சொல்லுவோம் வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையில. ஸோ அந்த டைமிங்கில் இதை செஞ்சு வைக்கணும். சரியாக ஒரு பதினோரு நாள் அந்த அந்த பொட்டலம் அங்கேயே இருக்கலாம். பதினோரு நாள் கழித்து அந்த பொட்டலத்தை, அதாவது பன்னெண்டாவது நாள் அந்த பொட்டலத்தை எடுத்துட்டு பிரிச்சுட்டு அந்த பொட்டலத்துக்குள்ளே இருக்க கல்லுப்பும் அந்த சீட்டையும் தண்ணீரிலே விட்டுவிட வேண்டும். ஆறோ குளமோ கொட்டையோ கிணறுன்னு தண்ணியில விட்டுடுங்க. இல்லைங்க எங்கள் வீட்டுக்கிட்ட எதுவுமே இல்லைங்க, நீர்நிலைகள் இல்லைங்க அப்படின்னா ஒரு பக்கெட்டில் தண்ணீர் கொண்டு வந்து அந்த தண்ணியில அந்த கல்லுப்பை அந்த கல்லுப்பையும் அந்த ஷீட்டையும் சேர்த்து போட்டு கரைச்சி பூச்செடிக்கடியில கொட்டிடணும். அசுத்தமான இடத்துல கொட்டக்கூடாது, அது ரொம்ப தவறு. சுத்தமான இடத்துல ஊத்திடுங்க. இப்படி செய்யறதுனால என்ன ஆகும்னா, கண்டிப்பாலும் அந்த பதினோரு நாள் வைக்கிறீங்க, பன்னெண்டாவது நாள் தான் செய்றீங்க. அந்த நபர் அந்த ஷீட்ல யாருடைய பெயரை நீங்க எழுதுனீங்களோ அந்த நபர் உங்களுக்கு வசமாகுவார். உங்களினுடைய சொல்படி அவர் கேட்பார். உங்கள் மீது ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களும் பாசிட்டிவ் தாட்ஸும் வந்து உங்ககிட்ட வந்து இணக்கமா இருக்கிறதுக்குரிய ஒரு சூழ்நிலை அமைவதை உங்களால பார்க்க முடியும். ஸோ மறக்காம இந்த மெத்தடை செய்து பயன் நல்ல பயனை பெறுங்க. இது பெண்கள் ஆண்கள் இருபாலருக்கும் பயன்படுத்தலாம். ஆனா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நன்மைக்கு மட்டுமே, இதை தீமைக்கு யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணாலும் பலன் கொடுக்காது, ரைட்டுங்களா? அதே மாதிரி அடிஷ்னலாக நான் சில விஷயத்த சொல்றேன்.
வாரத்துக்கு ஒரு நாள் வீடு துடைக்கிற தண்ணியில கல்லுப்பை கொட்டி அந்த தண்ணீரை பயன்படுத்தி வீடை தொடங்க. இப்படி தண்ணியில கல்லுப்பை கொட்டி அந்த தண்ணியை பயன்படுத்தி வீட்டை து வீட்டை துடைக்கும் பொழுது அந்த வீட்டில் லக்ஷ்மி வசியம் உண்டாகும். இது ஒரு மெத்தட். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மெத்தட் ஃபர்ஸ்ட். அடுத்தது நமக்கு ராஜ விஷயமும் இந்த கல்லுப்பு வச்சு பயன்படுத்திக்கலாம். எப்படின்னா, குளிக்கிற தண்ணியில நல்லா நோட் பண்ணிக்கோங்க, குளிக்கிற தண்ணியில அது வந்து வெந்நீராக தான் இருக்கணும். இந்த மெத்தடுக்கு வெந்நீரில் தான் நீங்கள் குளிக்கணும். வெந்நீர்னா சுட சுடக்கணும் இல்லை, பொறுக்கிற சூட்டில் இருக்கிற வெந்நீரில் ஒரு கை அளவுக்கு கல்லுப்பை போட்டு நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை நீங்கள் மேலுக்கு ஊற்றிக்கணும். கல்லுப்பு குளியல் அப்படின்ட்டு இதனோட பேர். வீக்லி ஒன்ஸ் செஞ்சுட்டு வாங்க, ராஜவசியம் ஏற்படும். இதன் மூலமாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், உத்தியோகஸ்தராக இருக்கலாம், எதா இருந்தாலும் சரி, உங்களை காண்பவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு வசீகரணம் ஆவார்கள். உங்கள் சொல்படி நடப்பார்கள். உங்களை அவர்கள் பகைவர்களாக நினைக்க மாட்டார்கள், உங்களோட அந்யோன்யமா இருக்கணும்னு நினைப்பாங்க. இது வந்து கல்லுப்பு குளியல் மூலமா பயன்படுத்தக்கூடிய வசிய முறை. ஸோ இதெல்லாம் செய்யுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். பூஜை அறையில எப்பயுமே ஒரு கிண்ணத்துல உப்பு கல்லுப்பை கொட்டி வைக்கிறதுங்கிறது அந்த தெய்வத்தை உங்களுக்கு வசியம் பண்ணி கொடுக்கும். இது வந்து தெய்வ வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கல்லுப்பை நாம வந்து பல்வேறுபட்ட விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி நாம சிறப்பான பலனினை அடையலாம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நிறைய மெத்தேடு கல்லுப்பை பயன்படுத்தி செய்யறதை நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக செய்யுங்க, செய்து சிறப்பான பலனினை பெற்று பயனினை அடையுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.